AK-47, rocket launcher உள்ளிட்ட பயங்கர ஆயுதங்களை வைத்திருந்த குற்றச்சாட்டின் பேரில் கைதான வழக்கில் panangattu padai கட்சியின் நிறுவன தலைவர் rocket raja தென்காசி நீதிமன்றத்தில் இன்று ஆஜரானார். 2009ஆம் ஆண்டு தென்காசி மாவட்டம் சுரண்டையில் காவலர் ஒருவரை தாக்கிய வழக்கில் பங்களா சுரண்டையைச் சேர்ந்த கோழி அருள் உள்பட 2 பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த கோழி அருளை போலீசார் விசாரித்த போதுதான் ராக்கெட் ராஜாவுடன் இருப்பதாக கூறியிருக்கிறார். இதனையடுத்து rocket raja வீட்டில் சோதனை நடத்திய போலீசார் அங்கு AK-47, rocket launcher உள்ளிட்ட பயங்கர ஆயுதங்களை பறிமுதல் செய்தனர். இந்த வழக்கில் கைதாகி ஜாமீனில் rocket raja உள்ள நிலையில் வழக்கு தென்காசி நீதிமன்றத்தில் 16 ஆண்டுகளாக நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் இன்று விசாரணைக்காக rocket raja தென்காசி நீதிமன்றத்தில் ஆஜரானார். இதனையொட்டி தென்காசி நீதிமன்ற வளாகத்தில் துணை காவல் கண்காணிப்பாளர் தலைமையில் 40க்கும் அதிகமான போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர். மேலும் நீதிமன்றத்துக்குள் வரும் வழக்கறிஞர்கள் அல்லாதவர்கள் கடுமையான சோதனைக்கு உட்படுத்தப்பட்ட பின்னரே உள்ளே அனுமதிக்கப்பட்டனர். 1990 காலகட்டங்களில் ஜாதி ரீதியான சண்டைக்குள் கட்ட பஞ்சாயத்து, அடிதடி என பல்வேறு சம்பவங்களில் rocket raja ஈடுபட்டு வந்தார். நாடார் சமூகத்தின் முக்கிய தலைவராக அறியப்படும் கராத்தே செல்வினின் சீடராக இருந்தவர். பின்னாளில் வெங்கடேஷ் பண்ணையாரின் வலது கரமாக இருந்து வந்தவர். அதன் பின்னர் அவரது மறைவுக்கு பிறகு சுபாஷ் பண்ணையாரோடு இணைந்து பல்வேறு குற்ற செயல்களில் ஈடுபட்டு வந்தார். குறிப்பாக தேவேந்திர குல வெள்ளாளர் சமுதாயத்தைச் சேர்ந்த பசுபதி பாண்டியன் கொலை வழக்கு, பேராசிரியர் செந்தில்குமார் கொலை வழக்கு என பல்வேறு கொலை வழக்குகளில் சந்தேகிக்கப்பட்டு மாநில அளவில் ரவுடிகள் பட்டியலில் முக்கிய இடம் பெற்றிருக்கிறார். இவரது வீட்டிலிருந்துதான் ராக்கெட் லாஞ்சர், AK-47 துப்பாக்கிகள் போன்றவை பறிமுதல் செய்யப்பட்டிருக்கிறது. ஸ்கெட்ச் போடுவதில் தொடங்கி செயலை முடிப்பது வரை ராக்கெட் வேகத்தில் செயல்படுவதால் இவரை rocket raja என்ற அடைமொழியோடு அழைத்து வந்தனர். 90 காலகட்டங்களில் காவல்துறைக்கு சிம்ம சொப்பனமாக திகழ்ந்தவர். 2017ஆம் ஆண்டு காவல்துறை தன்னை என்கவுண்டரில் சுட்டுக் கொல்ல திட்டமிட்டிருப்பதாக வீடியோ ஒன்றை வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தியவர். இவர் சமீப காலமாக அரசியலிலும் கூட ஆர்வம் காட்டி வருகிறார். ஏற்கனவே நாடார் மக்கள் சக்தி என்ற அமைப்பை தொடங்கியவர் பின்னாளில் panangattu padai கட்சி என்ற கட்சியை தொடங்கி அதன் நிறுவன தலைவராக செயல்பட்டு வருகிறார்.
Subscribe to Oneindia and never miss an update.